ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா. இன்றைக்கு பாலச்சந்திரன் சார் கலந்து கொள்ள முடியவில்லை, அதனால நானே உங்களோடு பேசலாம் அப்படின்னு வந்திருக்கிறேன். ஒரு முக்கியமான செய்தியாக பட்ஜெட்ல, இந்த ஆண்டு பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்கு அதிக நிதி ஒதுக்குங்கள் அப்படிங்கிற கோரிக்கையை நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு முன் வச்சிருக்கிறாரு. அதுல இருந்து இன்னைக்கு நமது உரையாடலை தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டினுடைய திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யுங்கள், கிட்டத்தட்ட ஒரு 18,500 கோடி ரூபாய் தேவைப்படுகிறது, அதை ஒதுக்குங்க அப்படின்னு சொல்லி அவர் கோரிக்கையை முன் வச்சிருக்கிறாரு. அதுல ஸ்பெசிபிக்காக சில விஷயங்களையும் சுட்டி காட்டியிருக்கிறாரு. மெட்ரோ திட்டத்துக்கு ஒன்றிய அரசினுடைய பங்கு தொகையான 9,500 கோடி ரூபாய் வர வேண்டியது இருக்கு, அதை விடுவியுங்கள், அதற்கு ஒதுக்கீடு செய்யுங்கள். மதுரை கோவை மெட்ரோ திட்டங்களுக்கு இப்போதைக்கு கிடையாது அப்படின்னு, இப்போதைக்கு இல்லை கிடையாதுன்னு சொல்லியிருக்கீங்க, மக்கள் தொகையை காரணம் காட்டி அந்த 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 திட்டங்களை மறுபரிசீலனை செய்யுங்க, மறுபரிசீலனை செய்து அந்த திட்டங்களுக்கு ஒப்புதல் தாருங்கள் அப்படிங்கிற கோரிக்கையை அவர் முன் வச்சிருக்கிறாரு. மொத்த ஏற்றுமதி வர்த்தகத்துல தமிழ்நாட்டினுடைய மொத்த ஏற்றுமதியில, அது ரொம்ப முக்கியமானது, தமிழ்நாட்டினுடைய ஏற்றுமதியில 31% அமெரிக்காவுக்கு தான் ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிறோம். அதனால அமெரிக்கா வந்து 50% வரி அப்படின்னு போட்டதுல நிறுவனங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்குது. இப்போது சொல்லக்கூடிய 500% வரியாக இருந்தால் அந்த நிறுவனங்கள் எதுவுமே செய்ய முடியாது. அதனால பாதிக்கப்பட்ட நிறுவனங்களுக்கு வரிச்சலுகை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை அமைச்சர் முன் வச்சிருக்கிறாரு. ஜவுளித்துறைக்கு இப்படி ஜவுளித்துறைக்கு ஒரு பிரத்யேகமான ஸ்பெஷல் பேக்கேஜ் கொடுங்கன்னு கேட்கிறாரு. இப்படி பல்வேறு விஷயங்களை சுட்டி காட்டுறாரு. அது எல்லாத்தையும் பேசுனா அதுவே பெரிய செய்தியா இருக்கும். 2024, 25, 25, 26 இந்த 2 ஆண்டுகள்ல சமக்ரா சிக்ஷா திட்டத்தின் கீழே 3548 கோடி வரணும், அந்த இதையும் நிபந்தனை இன்றி விடுவிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு கோரிக்கையை வச்சிருக்காரு. அது NEP தேசிய கல்விக் கொள்கையை ஆதரித்தால் மட்டுமே இதை கொடுப்போம் அப்படின்னு சொன்ன பிரச்சனையிலிருந்து தொடங்குது. அது ஒரு நீண்ட விவாதங்கள் எல்லா இடங்கள்லையும் நடத்தி இருக்கிறோம். அதனால அதுல உண்டான சாதக பாதகங்கள் என்ன காரணம் அப்படிங்கிறதெல்லாம் பத்தி பேச வேண்டியது இல்லை. உறுதியாக தெரியும், அந்த PM Sri பள்ளிகளுக்கான MOU, memorandum of understanding, புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை கையெழுத்து போடல, கையெழுத்து போட்டு NEP ஏற்றுக்கொண்டால் தான், நேஷனல் எஜுகேஷன் பாலிசி தேசிய கல்வி திட்டத்தை ஏற்றுக்கொண்டால் தான் இந்த நிதி விடுவிக்கப்படும் அப்படின்னு ஒன்றிய அரசு சொல்லுச்சு. அந்த நிபந்தனைகள்லாம் இல்லாம கல்விக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த மாநிலங்கள் ஒரு வரி விதிக்கும் உரிமை இழந்து நிற்கின்றன. இது வந்து ஒரு 10 வருடங்களுக்கு முன்னால GST அறிமுகமாவதற்கு முன்னால நம்ம மாநிலத்துக்கு எது முன்னுரிமை, எந்த விஷயங்கள் நமக்கு தேவையில்லை கூடுதலாக டாக்ஸ் போடலாம், எந்த விஷயங்கள்லாம் குறைந்த விலையில மக்களுக்கு கிடைக்க வேண்டியது இருக்கு, அதனால நமது விலையை குறைத்து கொள்ளலாம் அப்படின்னு, அது வரியை குறைத்து கொள்ளலாம் அப்படின்னு மாநிலத்திற்குள் மாநில அரசு வரி விதிக்கும் உரிமையோட இருந்தது. அந்த வரி விதிக்கும் உரிமையெல்லாம் போய் ஒரே நாடு ஒரே வரி அப்படின்னு இருக்கணும் அப்படின்னு ஒரு முடிவெடுத்து தான் அந்த GST அறிமுகமாச்சு. GST அறிமுகமான இந்த GST வந்ததால மாநிலங்களுக்கு மிகப்பெரிய அளவுல வருவாய் இழப்பு இருக்கு அப்படின்னு ஒன்றிய அரசை ஏற்றுக்கொண்டு 5 வருடங்களுக்கு அதற்கான இழப்பீடு கொடுக்கிறோம் அப்படின்னு கொடுத்துட்டு இருந்தாங்க. 17ல இருந்து 22 வரைக்கும். 21ல ஆட்சிக்கு வந்தது திமுக அரசு, 22ல GST இழப்பீடு நின்று விட்டது. ஆனா வரி விதிக்கும் உரிமை தமிழ்நாட்டுக்கு திரும்ப கிடைக்கல, எப்போதுமே கிடைக்கல, இப்போதும் கிடைக்கல. அது அந்த பிரச்சனையில அந்த விஷயத்தை திரும்பவும் சுட்டி காட்டி GST சீரமைப்பினால நடப்பு நிதியாண்டுல மட்டும் தமிழ்நாட்டுக்கு 10,000 கோடி வருவாய் இழப்பு ஏற்படும். சீரமைப்பு, அதாவது ஏற்கனவே ஸ்லாப்ல இருந்தது, அதெல்லாம் சீரமைக்கணும் தான், அதனால இழப்பு குறையும், வரி வருமானம் குறையுதுன்னா அது சரிதான். ஆனால் அதற்கான இழப்பீடு 10,000 கோடியே நீங்க கொடுங்க அப்படின்னு அந்த கோரிக்கையையும் அதுல சேர்த்திருக்கிறார். அதுக்கப்புறம் ஜல்ஜீவன், திருப்பத்தூர் கிருஷ்ணகிரி, ஓசூர் புதிய இருப்பு பாதை, இந்த மாதிரி பல்வேறு ஸ்பெசிபிக்கா உண்டான திட்டங்களையும் அவர் வலியுறுத்தி இருக்கிறாரு. ஏன் வலியுறுத்தியதையின்படி அவங்க ஏன் கொடுக்க கூடாது, அல்லது இப்படி ஸ்பெசிபிக்கா அந்த கூட்டத்துல போய் கலந்து கொண்டு வலியுறுத்தி இருக்கிறோங்கிற செய்தியை பரவலாக மக்களிடத்துல பகிர்ந்து கொள்ள வேண்டிய தேவை ஏன் வருதுன்னா, தேர்தல் வருதுங்கிறதுக்காக இல்லை. கடந்த 2 நிதிநிலை அறிக்கையில தமிழ்நாடு அப்படிங்கிற பெயரே இடம்பெறாமல் தமிழ்நாட்டுக்கென்று எந்த விதமான திட்டத்திற்கும் எந்த விதமான நிதியும் ஒதுக்காமல் ஒரு விதமாக வஞ்சனையோடு நடந்து கொண்டது அப்படிங்கிற பேச்சு பரவலாக மக்கள் மத்தியில் எழுந்த சூழல்ல நாங்க கேட்காம இல்ல, நாங்க எல்லாவற்றையும் அவர்களிடம் வலியுறுத்தி கொண்டுதான் இருக்கிறோம், ஆனால் அவர்கள் தராமல் இருக்கிறார்கள் என்ற புரிதலை மக்களுக்கு ஏற்படுத்துவதற்காக சொல்லிட்டே இருக்க வேண்டியது இருக்குது. அதைத்தான் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு இந்த கூட்டத்தில் வெளிப்படுத்தி இருக்கிறார் அப்படின்னு நாம புரிந்து கொள்கிறோம், நாம புரிந்து கொள்ள வேண்டும்னு நினைக்கிறேன். அப்புறம் இரண்டாவதாக ஒரு செய்தி, ராகுல் காந்தி பரபரப்பான அரசியல் நகர்வுகளுக்கு இடையே தமிழ்நாட்டுக்கு 13ஆம் தேதி ராகுல் காந்தி வருகிறார். அதாவது கோவை நீலகிரியில கூடலூருக்கு வருவாரு. அங்க ஒரு தனியார் பள்ளியில பொன் விழா கொண்டாடுறாங்க. அந்த கூட்டத்துல கலந்து கொள்கிறார், அந்த விழால கலந்து கொள்கிறார். அங்கிருந்து நேர கேரளாவுக்கு போயிடுறார். புரிஞ்சுதா அந்த செய்தியினுடைய முக்கியத்துவம்? தமிழ்நாட்டுக்கு வராரு, முதலமைச்சரை பார்க்கல, காங்கிரஸ்காரங்க என்னென்னவோ பேசிட்டு இருக்கிறாங்க, அந்த மாதிரி ஒரு சூழல்ல கூட்டணியில இருக்கிறோம் இல்ல ஏதாவது ஒன்றை ராகுல் காந்தி முதலமைச்சரிடம் சொல்லிவிட்டு தானே போகணும். அது சொல்லாம போனார்னா அவருடைய ஆதரவோடு தான் இவர்கள் எல்லாம் பேசுகிறார்களா போன்ற பல்வேறு கேள்விகளுக்கு இதுக்குள்ள இடம் வருமா? யாராவது சொல்லுவாங்களா? யாரு கூட்டணியில யாரும் சொல்லலைன்னாலும், கூட்டணி கட்சிகள்ல யாரும் சொல்லலைன்னாலும், காங்கிரஸோடு இருக்கக்கூடிய திமுக, விசிக, மதிமுக, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இவர்களெல்லாம் எதுவும் சொல்லலைன்னாலும் பாஜக சொல்லுமா சொல்லாதா? இந்தியா கூட்டணியில் விரிசல், தமிழ்நாடு வந்த ராகுல் முதலமைச்சர் ஸ்டாலினை சந்திக்காமல் போய்விட்டார் அப்படின்னு சொல்லுமா சொல்லாதா? அந்த மாதிரி ஒரு தேவையில்லாத ஒரு செய்தி உருவாவதற்கு நாம் காரணமாக இருக்க வேண்டுமா? இந்த கேள்வியோடு இந்த பிரச்சனையை அணுக முடியாதா? அப்படி ஒரு திட்டமிடலை இந்த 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 கேள்விகளுக்கு இடமில்லாத வகையில ஒரு திட்டமிடலை உருவாக்க முடியாதா அப்படின்னு எண்ணம் வருது. அது போக பாஜக சொல்லும் அதிமுக சொல்லும் அப்படிங்கிறதுக்காக நல்ல புரிதலோடு இருக்கக்கூடியவர்கள் வெளியில் வந்து இந்த மாதிரி டிராமாக்களை ஸ்டேஜ் பண்ணணுமா, நாடகங்களை அரங்கேற்ற வேண்டுமா அப்படிங்கிற கேள்வியும் வருது. அவங்க சொல்லுவாங்கிறதுக்காக செய்யணுமா? இயல்பாகவே அந்த ப்ரோக்ராம் எல்லாம் இருந்ததுன்னா செய்யலாம், இல்லைன்னா அதை அதுல தவிர்க்கிறதுல என்ன பிரச்சனை அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க இவங்க சொல்லுவாங்கிறத அதற்காக கவலைப்பட்டு கொண்டு நாம ஒண்ணும் செய்ய முடியாது அப்படிங்கிற கருத்தும் அதுக்குள்ள இருக்கு. போன்ல பேசினா போதுமா? கிளியரான மைண்ட் வந்து ராகுலுக்கும் ஸ்டாலினுக்கும் இடையில இருந்தால் போதாதா? கார்கே, பிரியங்கா, சோனியா, ராகுல் அந்த நால்வருக்கும் திமுக கூட்டணி தான் அப்படிங்கிற உறுதியான எண்ணம் இருக்குங்கிறது முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுக்கும் தெரிந்தால் போதாதா? அதை எக்ஸிபிட் பண்ணணுமா? அதை வெளியிலேயும் பறைசாட்டி கொண்டே இருக்க வேண்டுமா அப்படிங்கிற கேள்வியும் இருக்கு. முதலமைச்சர்கிட்ட எல்லாத்தையும் கிளியர் பண்ணிருப்போம். அதுக்கப்புறம் வந்துட்டு இங்க இருந்து அப்படியே கேரளா போறோம். தமிழ்நாட்டுல மட்டும் தேர்தல் நடக்கல, கேரளாலையும் தேர்தல் நடக்குது. கேரளாலையும் காங்கிரஸ் கட்சி 10 வருடங்களாக ஆட்சியில் இல்லாம இருக்கு. அவங்க திரும்ப கட்சிக்குள்ள வரணும், ஆட்சிக்குள்ள வரணும் அப்படிங்கிற ஒரு முழு முயற்சியில இருக்கிறாங்க. தொடர்ந்து 2 முறையாக பினராயி விஜயன் முதலமைச்சராக இருந்துட்டாரு. அப்படி ஒரு சூழல்ல அவங்க அந்த தேர்தலுக்காக தேர்தலையும் மனதில் வைக்க வேண்டியது இருக்கு. அங்கேயும் போய் இங்க வந்து ராகுல் காந்தி வரலன்னா ராகுல் காந்தி செய்ய வேண்டிய பணிகளை காங்கிரஸ் கட்சி செய்யணும்னு நான் சொல்லல. ராகுல் காந்தி செய்ய வேண்டிய பணிகளை இங்க ஸ்டாலின் செய்வார். ஏன்னா ஒத்த இலக்கு கொண்டவர்களாக 2 பேரும் இருக்கிறாங்க. இங்க பாரதிய ஜனதா கட்சியோ அவர்களுடைய கூட்டணியோ இங்கு மேலெழுந்து வந்து விடக்கூடாதுங்கிறது ராகுல் காந்தியினுடைய எண்ணமாக இருந்தால் அந்த எண்ணத்தை நிறைவேற்றுவதற்கு இங்க அவருடைய சகோதரர் இருக்கிறார். ஆனா அங்க பினராயி விஜயனும் ராகுல் காந்தியும் எதிர் எதிர் அணியில நிற்கிறாங்க. போட்டியே அவர்கள் 2 பேருக்கும் தான். அதனால அந்த மூன்றாவதாக ஒருவர் தலை தூக்கி வருவதை தடுக்க வேண்டும் என்றால் அதற்கு போய் காங்கிரஸ் சார்பாக வேலை செய்ய வேண்டியது ராகுல் காந்தியுடைய வேலையாக இருக்குது. அதனால அங்க போறாரு. கேரளாவுக்கு போறதை யாரும் குறை சொல்லல. கேரளாவுக்கு போவதால அவங்க என்ன வேண்டுமானாலும் வேலை செய்யட்டும். பினராயி விஜயனையோ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியையோ இடது ஜனநாயக முன்னணியையோ எதிர்த்து அவர்கள் என்ன எப்படி வேண்டுமானாலும் களமாடி கொண்டிருக்கட்டும். அதை எதிர்த்து இடது முன்னணியும், இடது முன்னணி இல்லை, இடது ஜனநாயக முன்னணியும் வேலை செய்யும். யாருக்கு மக்கள் வாக்களிக்கிறாங்களோ வாக்களிக்கட்டும், பார்க்கலாம் அது எப்படி வருதுன்னு பார்க்கலாம். பட் இங்க ஏற்பட்டிருக்கிற இந்த போலியான உரசல் அல்லது உரசல் உரசல் உரசல்னு சொல்லி ஒரு உரசலை உருவாக்க துடிப்பவர்களுக்கு வாயடைக்கிறதுக்கு ஏதாவது செய்யணுமா வேண்டாமாங்கிற கேள்வி அந்த செய்தியை பார்த்த உடனே வந்தது. அதை தான் பகிர்ந்தேன். அவசியம்ங்கிற உணர்வும் இருக்கு, அவசியம் இல்லைங்கிற உணர்வும் இருக்குது. அது அவங்க ரெண்டு பேரும் எப்படி எதிர்கொள்கிறார்கள்ங்கிறத 13ஆம் தேதி தான் புரிஞ்சுக்க முடியும். அடுத்ததாக சமத்துவ பொங்கல் ஏராளமான மக்களோட சேர்ந்து கொளத்தூர் தொகுதியில சமத்துவ பொங்கல் கொண்டாடினார் முதலமைச்சர் ஸ்டாலின். அதுல பேசும்போது, மக்களிடத்துல பேசும்போது அவர் 200 தொகுதிகளில் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனா இப்ப தொடர்ந்து மக்களிடத்துல பேசும்போது மக்கள் ஆதரவாக தங்களுடைய உணர்வுகளை முதலமைச்சரிடம் வெளிப்படுத்தும் போது என்ன எண்ணம் வருதுன்னா 200க்கும் மேல நாங்க ஜெயிப்போம் அப்படிங்கிற எண்ணம் வருது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எதிர்கட்சிகள் வந்து தோள் தட்டி தொடை தட்டி போருக்கு வா வா அப்படின்னு கூப்பிடுற மாதிரி மிகவும் வலிமையானதொரு அணியை கட்டிவிட்டது போன்ற ஒரு தோற்றத்தை மக்களுக்கு உருவாக்குவதற்கு முயற்சி செய்துட்டு இருக்கும் போது இவர் ரொம்ப எளிதாக சிரிச்சுக்கிட்டே 200 தொகுதிகளுக்கு மேல நாம வெற்றி பெறுவோங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாருல்ல, அது வந்து உண்மையிலேயே சாத்தியமா அப்படிங்கிற கேள்வியை ஊடகங்கள் திரும்ப திரும்ப முன் வச்சு பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அது ஏன் அந்த 200க்கு மேல அப்படிங்கிற செய்தி வந்ததுங்கிறது மக்களவை தேர்தலில் அவங்க வந்து நாம ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தால் இத்தனை தொகுதிகள் வெற்றி பெற்றிருப்போம் அப்படின்னு பாஜகவும் அதிமுகவும் ஒரு நடந்திருந்தால் அப்படின்னு சொல்றாங்கல்ல, if but எல்லாம் போட்டு சொல்றாங்கல்ல, அதே மாதிரி இது சொல்லல, நடந்த நிகழ்வுல இருந்து சொல்லுது. 222 தொகுதியில 2024 திமுக கூட்டணி முன்னணியில் இருந்தது மற்ற கட்சிகளை விட அப்படின்றது ஒரு நடந்த நிகழ்வு. அந்த தரவுல இருந்து இந்த 222 தொகுதியில லீட்ல இருந்திருக்கோம், 200க்கு மேல கண்டிப்பா மக்கள் மாநில சட்டப்பேரவை தேர்தலையும் ஜெயிக்கணும் அப்படின்னு அவர் சொல்றாரு. அது நடக்குமா நடக்காதா அப்படின்னு பார்க்கும்போது பரவலாக எல்லாரும் சேர்ந்து பிரிஞ்சு இருக்கிறதுனால அது பாசிபிள் தான். நம்மளுடைய ஃபர்ஸ்ட் பாஸ்ட் the post தேர்தல் முறையில யாரு முதல்ல வந்து எல்லைக்கோட்டை தொடுகிறாரோ அவரே வெற்றி பெற்றவர். ஒரு நொடி தாமதமாக, 2 நொடி தாமதமாக பின்னால வந்து எல்லைக்கோட்டை தொடுபவர்களுக்கு முதல் பதக்கம் கிடையவே கிடையாது. அது அதுக்கப்புறம் உண்டான ஆறுதல் பரிசுகள் தான், எதிர்கட்சி தலைவர் அல்லது சட்டப்பேரவை உறுப்பினர் அப்படிங்கிற மாதிரியான பதக்கங்கள் தான். முதலமைச்சருங்கிறது முதல்ல யார் அதிகமான இடங்கள்ல முதல் எல்லைக்கோட்டை தொடுகிறாரோ அவங்களுக்கு தான். இங்க உருவாகி கொண்டிருக்கக்கூடிய கூட்டணிகள் எல்லாமே இந்த பக்கத்துல அது தேசிய ஜனநாயக கூட்டணியாக இருந்தாலும் சரி, விஜய் தலைமையில உருவாகுது அப்படின்னு சொல்லிக்கொண்டே இருக்கின்ற ஒரு கூட்டணியாக இருந்தாலும் சரி, சீமான் சீமான் கட்சியாக இருந்தாலும் சரி, இவங்க எல்லாருமே தனித்தனியாகத்தான் நிற்கிறாங்க. நான்கு முனை போட்டி தான் குறைந்தபட்சம் அப்படிங்கிற நிலைமை தான் இந்த நிமிடம் வரைக்கும் இருக்குது. ஒரு வேளை கடுமையான அடக்குமுறைகளுக்கு உள்ளாகி அல்லது நெருக்கடிகளுக்கு உள்ளாகி ஒரு மனமாற்றம் ஏற்பட்டு நான் முதலமைச்சர் வேட்பாளராக நிற்கல, நான் ஒதுங்கிடுறேன், தேர்தல் அரசியலை விட்டு ஒதுங்கல, ஆனா முதலமைச்சர் ரேஸ்ல இருந்து இந்த தடவை நான் ஒதுங்கிக்கிறேன், தேசிய ஜனநாயக கூட்டணியிலேயே நான் இணைந்து கொள்கிறேன்னு ஒரு வேளை தவெக முடிவெடுத்ததுன்னா அப்பவும் போட்டி வேணா பலமா இருக்குமே தவிர வெற்றி பெறுவது வந்து கடினம் இல்லை திமுக கூட்டணிக்குன்னு நினைக்கிறேன். அப்ப அந்த 200, 220, 210 அப்படிங்கிற லெவல்ல இருக்குமா, ரொம்ப டஃப் காம்படிஷன்ல இருக்குமா அப்படிங்கிற கேள்வி அதுக்கப்புறம் வருது. அது பார்க்கலாம். அதற்கான வாய்ப்பு எவ்வளவு தூரம் இருக்கு இல்லைங்கிறது அடுத்து வரும் நாட்கள்ல பார்க்கலாம். பட் இந்த 200 தொகுதிகள்ல வெற்றி பெறுவோம்னு முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்லும் போது பிஜேபி தலைவர் சொல்றாரு, தமிழ்நாடு தலைவர் நயினார் நாகேந்திரன் சொல்றாரு, இரட்டை இலக்கத்தில் பாஜக சட்டப்பேரவைக்குள் வரும் தேர்தலுக்கு பிறகு அப்படின்னு சொல்றாரு. இரட்டை இலக்கம் அப்படின்னு சொல்றது வந்து ரொம்ப எப்படி சொல்றது, 99ம் இரட்டை இலக்கம் தான், 10ம் இரட்டை இலக்கம் தான், 10 முதல் 99 வரை எல்லா எண்களும் இரட்டை இலக்கம் தான். நீங்க எவ்வளவு பெறுவீர்கள் அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. ஆனா ஆட்சியை பிடிப்போம், தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஆட்சியை பிடிக்கும், தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி நடக்கும் அப்படின்லாம் சொல்ல வேண்டியவர் ஏன் பாஜக வந்து இரட்டை இலக்கத்துல சட்டப்பேரவைக்குள்ள ஆள் அனுப்பும் அப்படின்னு சொல்றாரு அப்படிங்கிற கேள்வியும் வருது. ஏன் அப்படிங்கிறது புரியல. ஆக இந்த செய்திகள், இந்த மாதிரி செய்திகள் இதோட நிறுத்திக்கிறேன். இன்னும் ஒரு செய்தி, தி வயர்ல வந்து ஒரு கட்டுரை படிச்சேன், அதை பற்றி பேசிட்டு நிறைவு செய்யலாம். அது ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட். அவர் வந்து கான்டெம்பரரி இந்தியால, தற்கால இந்தியால வேறு வார்த்தைகள்ல சொன்ன சல்மான் குர்ஷித்னு காங்கிரஸ் தலைவர் எழுதியிருக்கக்கூடிய ஒரு கட்டுரை அது. தற்கால இந்தியான்னு அவர் எழுதியிருக்காரு, கான்டெம்பரரி இந்தியான்னு எழுதியிருக்காரு. அதை இன்னும் வேற வார்த்தைகள்ல சொல்வதாக இருந்தால் 2014 பிரதமராக நரேந்திர மோடி பொறுப்பேற்றதற்கு பிறகு புதிய இந்தியாவாக பிறப்பெடுத்த இந்தியால ஒரு முஸ்லிம் தன்னை எவ்வாறு உணர்ந்து கொள்கிறார் அப்படிங்கிற கேள்வியை முன்வைத்து அந்த கட்டுரை எழுதப்பட்டிருக்கு. அந்த ஏன் அந்த செய்தியை எத்தனையோ கட்டுரைகளை இது போன்று எழுதுறாங்க, இன்னைக்கு ஏன் அந்த கட்டுரையை பத்தி பேசணும்னு நான் நினைச்சேன்னா, நான் செய்தித்தாள்ல வந்து வேறு இரண்டு செய்திகளை பார்த்தேன். அந்த மாதிரி செய்திகளும் துண்டு துண்டா பல பல செய்திகள் வருது. ஆனா நம்ம அதை ஒட்டுமொத்தமாக பார்க்கறது இல்லை. வேறு பிரச்சனைகளுக்கு தமிழ்நாட்டுல உடனே பரபரப்பு தீ பரவுவதை போல இது போன்ற செய்திகள் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள நடக்காததுனால இங்கு பரவுவதும் இல்லை. தமிழ்நாட்டுக்குள்ள நடக்கிற வரைக்கும் காத்திருக்கணுமா, இல்ல முன்கூட்டியே அதையெல்லாம் தடுப்பதற்கு அவை அது தொடர்பாக ரியாக்ஷனை காட்டணுமாங்கிற கேள்வியும் அதுக்குள்ள வருது. பலத்த பாதுகாப்பு நிறைந்த அயோத்தி ராமர் கோயிலுக்குள்ள தொழுகை நடத்துவதற்கு ஒருவர் முயற்சித்தார். காஷ்மீர் நபர் அவரு, அவரை அதிரடியாக கைது செய்தது போலீஸ் அப்படின்னு ஒரு செய்தி. அதற்கு கீழேயே அந்த நாளிதழில் இன்னொரு செய்தி, பாதுகாப்பு காரணங்களுக்காக ஹிஜாப் அணிந்து கொண்டு வருவோருக்கு நாங்கள் நகை விற்க மாட்டோம் அப்படின்னு நகை வியாபாரிகள் சங்கம் அறிவிப்பு. நகை வாங்குவது சாதாரண மனிதர்கள் அல்ல, நகை வாங்குறது யாரோ வாங்குறாங்க. அந்த செக்மெண்ட்டுக்கு இப்படி ஒரு பிரச்சனை வந்ததை பெரிய விஷயமாக பேச வேண்டியது இல்லைன்னு சொல்வது எல்லாம் சரியில்லை. அப்படிலாம் யாரும் சொல்ல மாட்டாங்க, நீங்க சொல்ல மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஆனா அந்த செய்தி வந்து ரொம்ப டிஸ்டர்பிங் செய்தியாக இருக்கு. எங்க நடந்தது அப்படின்னு கேட்டா வாரணாசி அப்படிங்கிற இடத்துல. அது எங்க இருக்கு? உத்தரப்பிரதேசத்துல. அந்த வாரணாசியின் நாடாளுமன்ற உறுப்பினர் யாரு? பிரதமர் நரேந்திர மோடி. யூபியினுடைய மாநிலத்துல யார் ஆட்சி நடக்குது? பாரதிய ஜனதா கட்சியோட ஆட்சி. அங்கு முதலமைச்சராக இருப்பவர் யார்? அடுத்த பிரதமராக ஒரு தரப்பினரால் பிரச்சாரம் செய்யப்படும் யோகி. இதுதான் அந்த செய்தியினுடைய முக்கியத்துவம். இந்த இரண்டு செய்திகளையும் படிச்சுட்டு நான் தி வயர் பார்க்கும்போது சல்மான் குர்ஷிதோட அந்த கட்டுரை படிச்சேன்னா, அதனால எனக்கு வந்து ரொம்ப ஆழமாக அந்த கட்டுரையினுடைய முக்கியத்துவத்தை உணர முடியும். அவரு என்ன சொல்றாரு அந்த கட்டுரையில அப்படின்னு சுருக்கமாக உங்ககிட்ட சொல்லிட்டு நிறைவு செய்யலாம். தற்கால இந்தியாவில இருக்கக்கூடிய முஸ்லிம்களும் அவங்களுடைய உரிமைகள் தொடர்பான அரசியலும் அப்படின்றது அந்த கட்டுரையினுடைய பொருள். இந்த தற்கால இந்தியால ஒரு முஸ்லீமாக வாழ்வதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்கிறார். ஏன் அந்த கேள்வி வருது? காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் பல தனி மனிதர்கள், பல குழுக்கள், பல சமூகங்கள், மொத்தமாக ஒரு பகுதி, அவங்க பெறக்கூடிய அனுபவங்கள் என்ன, அந்த அனுபவங்கள் நமக்கு எந்த விதமான சிந்தனையை கொடுக்குது, நாம அது தொடர்பாக சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டுமா அல்லது வேண்டாமா, ஏன் அது வந்து நம்மை சுய பரிசோதனை செய்ய தூண்ட வேண்டும் அப்படிங்கிற கேள்வி வந்து வருது. இந்த இடத்துலதான் இது போன்ற பிரச்சனைகள் வரும்போது முஸ்லிம்களே அதற்கான தீர்வை காண வேண்டும், முஸ்லிம்கள் தான் அதை தகுந்த தலைவர்களை தேர்வு செய்து இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு காண வேண்டும். அப்படி ஒரு தலைமை சமூக நல்லிணக்கத்தை உறுதி செய்யக்கூடிய தலைமை இஸ்லாமிய சமூகத்தில் இல்லை அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சிலர் பேர் பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி கருத்துக்களை ஊடகங்கள்ல எழுதியிருக்கிறாங்க. மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி அப்படின்னு ஒருத்தர் இருந்தார்ல, அவர் வந்து இது போன்ற இந்து முஸ்லிம் கலவரங்கள்லாம் நடக்கும்போது எங்க கலவரம் நடக்குதோ அந்த ஸ்பாட்ல போய் இஸ்லாமியர்களோடு தங்கி இருந்தார்ல. அப்போ அது வந்து அந்த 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 கலவரத்தின் தீவிரத்தன்மையை குறைப்பதற்கு அது பயன்பட்டது இல்லை. அந்த மாதிரி இப்போது தலைமை, அரசியல் தலைமை இந்தியால இருக்கா? அப்படி அரசியல் தலைமைகள் வந்து இஸ்லாமிய சமூகத்துக்குள்ள இருந்து தான் வரணும் அப்படின்னு இன்று பொது சமூகம் சிந்திக்கிறது என்றால் அந்த சிந்தனை சரியானதா? அப்படி ஒரு சிந்தனை வலுப்பெறுவதற்கு என்ன காரணம்? பெரும்பான்மை மத அரசியல், பெரும்பான்மை மதவாத அரசியல் வந்து எல்லாருடைய மனங்களிலும் இது போன்ற, அவர்களையே அறியாமல் இது போன்ற மாற்றங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறதா, இதை உணர்ந்திருக்கிறோமா அப்படிங்கிற கேள்விகள் எல்லாமே இதை ஒட்டியும் நாம் எழுப்பி சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டிய இடத்துல இருக்கிறோம். இந்த கட்டுரைக்குள்ள இருக்கக்கூடிய செய்தி வந்து எல்லா மதமும் பிற மதத்தவர்களுக்கான விதிகளை வகுக்கிறது இல்லை. இந்து மதத்தை சேர்ந்தவர்கள் இஸ்லாமியர்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னு விதிகளை வகுப்பதில்லை. இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் எப்படி இருக்கணும்னு விதிகளை வகுப்பது இல்லை. அவங்க அவங்க மதத்தை சேர்ந்தவர்கள் தான் அந்தந்த மதத்தினர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்ங்கிறத வகுக்கிறார்கள். ஆனா ஒரு மதத்தவர் தங்களுடைய நம்பிக்கைகள் தான் உயர்வானது அப்படின்னு நினைச்சு அதை மற்றவங்க மேல திணிக்க முயற்சி செய்யும் போதுதான் சிக்கல் ஆரம்பமாகுது அப்படிங்கிற கருத்தை அவர் வந்து அந்த கட்டுரையில குறிப்பிடுறார். இந்த ஹிஜாப் விவகாரத்தை எடுத்துக்கிட்டா கூட அது ஒரு தனி மனிதர்களுடைய தேர்வு தான், தனி மனிதர்களுடைய ஒரு தேர்வாகத்தான் ஹிஜாபை பார்க்கணும் அது அப்படின்னு உச்சநீதிமன்றத்துல சொன்னாலும் கூட அதை வச்சு மிகப்பெரிய ஒரு போலரைசேஷனை, ஒரு சமூகத்துல ஒரு பிளவை ஏற்படுத்தக்கூடிய அரசியல் நடக்குதா நடக்கலையா? இண்டிவிஜுவல் சாய்ஸ்ன்னு சொல்லிட்டு விட்டுட்டு எல்லாரும் கடந்து போறாங்களா? விருப்பம் உள்ளவர்கள் போடுறாங்க, விருப்பம் இல்லாதவர்கள் போடல அப்படின்னு கடந்து போக முடியுதா? முடியல. அதை கட்டாயமாக்குறதுக்கு சிலர் முயற்சி செய்யறாங்கிற செய்திகள் வரும். அதே சமயத்துல அது போடவே கூடாதுன்னு சொல்வதற்கு அதிகாரம் இறங்கி வேலை செய்கிறது அப்படிங்கிறதும் வரும். அப்போ அந்த மாதிரி நிலைமைகள் எல்லாம் சமூகத்துல ஏன் வருகிறது அப்படிங்கிற கேள்வியும் நமக்குள்ளே வரணும் சொல்றாங்க. அரசியல் இது போன்ற இடத்துல அடையாள அரசியல் அப்படின்னு இஸ்லாமியர்களாக இருப்பது, இஸ்லாமிய உரிமைகளை வலியுறுத்துவது அப்படிங்கிறது அவர்கள் எவ்வளவு தூரம் தங்களுடைய வாழ்க்கையில் அதை கடைபிடிக்க முடிகிறது, அதுக்கு குறுக்க என்னென்னலாம் வருது அப்படிங்கிறத பற்றி பேசணும்னு சொல்றாரு. அதுதான் இந்த செய்தியில வந்து ரொம்ப டிஸ்டர்பிங்கா இருக்கிறதாக இருக்கு. ஹிஜாப் அணிந்தவர்கள், பர்தா அணிந்தவர்களுக்கு நகை விற்க மாட்டோம்னு நகை வியாபாரிகள் சங்கம் முடிவு செய்கிறது என்றால் அதற்கு பொருள் என்ன? ஹிஜாப் அணிந்து வருபவர்கள் அல்லது பர்தா போட்டு வர்றவங்க இவங்க வந்து நகைக்கடையில் நகைகளை திருடுகிறார்கள் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில இப்படி ஒரு முடிவுக்கு வர்றதாக ஒரு பொருள் வருது இல்லை இதுல. அதை அவங்க சொல்லவும் செய்யறாங்க. நகை கடைக்குள்ள வந்து ஹிஜாபையோ பர்தாவையோ அகற்றி விட்டு வந்தால் நாங்கள் நகைகளை விற்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு இதை ஒரு காரணமாக சொல்றாங்க. இது ரொம்ப ரொம்ப டிஸ்டர்பிங் ஃபேக்டராக இருக்குது. இதுவும் வாரணாசியில நடக்குது. அயோத்தியில போய் அங்க தொழுகை நடத்துவதற்கு முயற்சி செய்வது அப்படிங்கிறது இன்னொரு டிஸ்டர்பிங் ஃபேக்டர். இது தேவையில்லாத டென்ஷனை உருவாக்குகின்ற விஷயம். இது எப்படி நடந்ததா நடக்கலையா, அல்லது ஒரு ஸ்டேஜ் செய்தியாக இது வருதா அப்படிங்கிற பல கேள்விகள் அதுக்குள்ள வரக்கூடும். அயோத்தி தொடர்பாக அயோத்தியில ராமர் கோயிலை சுற்றி ஒரு 15 கிலோமீட்டருக்கு அசைவ உணவு இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு ரூலை கொண்டு வந்திருக்கிறாங்கிற செய்தி ஏற்கனவே இருக்கு. அதுல அந்த பகுதியில வாழக்கூடிய மனிதர்கள் எல்லாம் இப்ப திருப்பதி கோயிலுக்கு மலை மேல அப்படின்னு சில கட்டாய கட்டுப்பாடுகள் இருப்பது போல அயோத்தியிலேயே அந்த கட்டுப்பாடுகளை விதிக்கிறார். அது அங்க வாழக்கூடிய மக்கள் அங்க அதை ஏற்று எப்படி ரியாக்ட் பண்றாங்கிறதையும் அதை பார்க்கலாம். கோவில் வளாகம் ஓகே, அதை சுற்றி எத்தனை கிலோமீட்டர் அப்படிங்கிறத வரையறுக்கிறதுல நிர்வாக ரீதியாக வேறுபாடுகள் வரும். 15 கிலோமீட்டர்னு சொல்வதற்கு பொருள் என்ன, அல்லது அந்த ஸ்டேட்டு முழுக்கன்னு அடுத்தாப்புல அது மாறலாம், டிஸ்ட்ரிக்ட் முழுக்கன்னு மாறலாம். எல்லா விதமான அடையாளங்களும் அதுக்குள்ள வெளிப்படுகிறது. இந்த மாதிரி ஒரு சூழல்ல தான் நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிறத இந்த செய்திகள் வந்து காட்டுது. அதனாலதான் சின்ன சின்ன விஷயங்களுக்காக நாம திமுக, இடது ஜனநாயக முன்னணி, Mamata Banerjee, Tejashwi Yadav, Aam Aadmi, for that matter Aam Aadmi உட்பட பல்வேறு கட்சிகளிடத்துல ஏற்படக்கூடிய சின்ன சின்ன முரண்பாடுகளுக்காக அவர்களை எதிர்த்து இவர்கள் வலுப்பெறும் விதமாக செயல்படுவது சரியாங்கிற கேள்வி மீண்டும் மீண்டும் வந்து கொண்டே இருக்கு. அதை விட்டுட்டு கொள்கை எதிரி, அரசியல் எதிரின்னு ஒரு போலி அரசியலை முன்னெடுக்கிறவர்களை இளைஞர்கள் மட்டுமல்ல எல்லாருமே ரொம்ப கவனமாக எதிர்கொள்ள வேண்டும் அப்படின்னு ஒரு உணர்வும் வருது. நாளைக்கு தொடர்ந்து பேசலாம். ரொம்ப நன்றி, வணக்கம்.